ஆலந்தூர் மண்டலம் பனிரெண்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு நீர் மோர் வழங்கினர் அமைச்சர் தா.மோ. அன்பரசன். இந்த ஆண்டு கோடை வெப்பமானது அதிக அளவில் மக்களை வாட்டி வதைக்கும் நிலையில் அதனை தணிப்பதற்காக பல்வேறு இடங்களில் இளநீர், நீர் மோர், பழங்கள் போன்றவற்றை வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சி மண்டலம் பனிரெண்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் சென்னை தென்னக கட்டுநர்கள் சங்கம் அமைப்பின் ஏற்பாட்டில் நீர் மோர், பழங்கள் போன்றவற்றை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு துப்புரவு பணியாளர்களுக்கு நீர் மோர் மற்றும் பழங்களை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மண்டலம் பனிரெண்டு குழு தலைவர் சந்திரன், வட்ட செயலாளர்கள் நடராஜ், ஏசுதாஸ் மற்றும் சென்னை தென்னக கட்டுநர்கள் சங்க தலைவர் செல்வகுமார் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
அப்படியே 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 போயிடும்.